எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி கட்ரோடு ஃபேஸில் கரெக்டாக ஒரு ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து நீங்கள் ஒரு ஆறரை கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. வலசுப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. கரெக்டாக ஒரு ஏக்கராங்க. தென்னம்பிள்ளை போட்டிருக்குறாங்க. நல்லா ரோடு ஃபேஸிங்கு பாருங்கள், ரோடு ஃபேஸிங்கு. பூமி இதுதானுங்க, இந்த பூமி தானுங்க. ஏக்கரா எழுபது லட்ச ரூபா. ஒரே ஏக்கரா இருக்குதுங்க. எழுபது லட்ச ரூபா சொல்கிறாரு. நெகாசிபிள் ஆகுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆறு மாதம் தண்ணி தந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம போர் வாங்கி போர் போட்டு சர்வீஸ் வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. பூரா செவ்வழனி மரம் வச்சுருக்குறாங்க. நம்மளுக்கு வேண்டாட்டியும் செவ்வழனி மரம் பிடுங்கி வெறுங்காடு பண்ணி நாட்டுப்புள்ள ஒரு நாளும் போட்டுக்கலாம். இல்லை எதுவும் இருந்துச்சு அதனால விட்டுடலாமுங்க. பியூர் செம்மண் காடுங்க. நல்லா ரோடு பேசிங்கில் சமசதுரமான பூமி, எங்கேயும் இழுக்காமல் நல்லா பெட்டுங்க. அப்படியே வாங்குகிறோம், கம்பி வேலி போடலாம், ஒரு கேட்டை போடுறோம், அப்படித்தான் இருக்குங்க. ஏக்கரா எழுபது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நெகாசிபிள் ஆகுங்க. ஆறு மாதம் தண்ணி தருவாங்க. இந்த ஐட்டம் யாராவது பிடிச்சிருந்துன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூலக்கல் வழியாக பண்ணலாமுங்க, ஆச்சிப்பட்டி வழியாகவும் பண்ணலாங்க, வடக்கு வளையம் வழியாக வந்து வரல வரல வரலாங்க. மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை மொதல் முதல்ல பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்குது.
அப்போ இப்போ பார்த்தது வாய்க்கால்.
இந்த ஐட்டம் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள்.